வணக்கம், இது தமிழ் டியூபின் செய்திகள். அச்சமின்றி வீட்டு வாயில்களில் ஒளியேற்றி அஞ்சலிப்போம். வானத்தை சிவப்பாக்கி தமிழர் தன்னெழுச்சியை அரசுக்கு புரிய வைப்போம். தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம் அழைப்பு. மாவீரர் தினத்தில் இல்லங்களின் வாயில்களில் சிவப்பு மஞ்சள் கொடியேற்றி வான வெடிகள் மூலம் வானம் முழுவதும் சிவப்பு ஒளிவட்டத்தை ஏற்படுத்தி அஞ்சலி செலுத்துவோம். மாவீரர் நாளுக்கு முரணாக இருந்தாலும் கூட அரசுக்கு எதிர்ப்பை காண்பிக்க வான வெடிகள் விடுவோம். இதனூடாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் நினைத்து அந்த கனவு நாயகர்களுடைய நினைவுகளை நினைவேந்துங்கள் என மன்னார் மாவட்ட நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டாளரும் தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவருமான வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினூடாக சந்திப்பு இன்றைய தினம் புதன்கிழமை காலை மன்னாரில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் மன்னார் மாவட்ட நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பிரேம்குமார், பொருளாளரும் மன்னார் நகர முதல்வருமான ஞானப்பிரகாசம் ஆண்டனி மற்றும் சட்டத்தரணி ஆண்டனி ரமல்சன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ மாவீரர் நாள். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நாங்கள் அந்த நிகழ்வை மிக உணர்வு பூர்வமாக ஒழுங்குபடுத்தி விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர்களது உறவுகள் தங்களுடைய ஆத்மார்த்தமான கண்ணீரை செலுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு விதமான மிரட்டல்கள், விசாரணைகள் உட்பட நான்காம் மாடிக்கான அழைப்புகள், உள்ளூர் முரண்பாடுகள் போன்றவற்றையெல்லாம் கடந்து அதனை கடினப்பட்டு நிறைவேற்றியிருந்தோம். ஆனால் இந்த முறை சட்டம் எங்களை விலங்கிட்டு தடுத்திருக்கிறது. அந்த இடத்துக்குள் நகர முடியாத வகையிலும் இந்த விடயங்களை அனுஷ்டிப்பதில் இருக்கின்ற மிகப்பெரிய சவாலுக்கு உட்படுத்தி இருக்கிறது வடக்கு கிழக்கு. ஒரு விடுதலை என்ற நோக்கோடு நாள் குறித்து, நேரம் குறித்து, நிமிடம் குறித்து தன்னுடைய இன்னுயிரை இந்த மண்ணுக்காக, விடுதலைக்காக ஈகம் செய்த அந்த பெருந்தகைகள் வரலாறுகளில் பதிந்துவிட்ட அவர்களுடைய செயல்களும் எண்ணங்களும் யாருடைய மனங்களிலிருந்தும் மாற்றிவிடவும் எடுத்துவிடவும் நீக்கிவிடவும் முடியாத அளவில் இருக்கும். அந்த மாவீரர்களின் தியாகங்களை நினைத்து பார்க்க முடியாத அல்லது நினைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய தியாகங்கள் மிக பெருமானம் உடையவை. காலங்கள் எத்தனை ஆனாலும் கூட அந்த தியாகங்களை யாரும் மறந்துவிடவும் நீக்கிவிடவும் மனங்களிலிருந்து அழித்து விடவும் முடியாது. அரசு இவ்வாறான மிக மோசமான காரியங்களை செய்தால் கூட தமிழ் மக்களுடைய மனங்களிலிருந்து மாவீரர்களின் தியாகங்களை நீக்கிவிடவும் அழித்துவிடவும் முடியாது. ஆகவே இந்த ஆண்டு தடை ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறதே தவிர மாவீரர்களை அனுஷ்டிக்க வேண்டும். அந்த அனுஷ்டிப்பதற்குரிய நிலைப்பாட்டில் இருந்து பெரும் எடுப்பிலான உணர்வு பூர்வமான எண்ண பிரதிபலிப்புகள் தமிழர்களுடைய தரப்பிலிருந்து மேலெழுச்சி பெற்றிருக்கிறது. ஆகவே அரசு இதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உணர்வு ரீதியான பிரச்சனையில் அரசு எங்களோடு விளையாடுகிறது. பௌத்த தேசியவாதத்தை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்லது பௌத்த தேசியவாதத்தை திருப்திப்படுத்துகின்ற அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காகவும் எங்களுடைய உணர்வு பூர்வமான விடயத்தில் விளையாடுகின்றது. இந்த வீரர்களின் உறவுகளுடைய சாபங்கள் இந்த அரசை சும்மா விட்டு வைக்கப் போவதில்லை என்பதையும் கூறிக்கொண்டு எங்களது உள்ளங்களில் இருக்கின்ற எண்ணங்களின் பிரதிபலிப்பை நாங்கள் இல்லங்களில் காட்ட வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டோம். ஏனென்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு உட்பட்ட அரசு வழக்கு தாக்கல் செய்தால் இந்த வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய ஏதுவான நிலை என்பது மிக இலகுவாக இல்லை. மிகவும் வலிமையான சட்ட கோட்பாடுகள் காணப்படுவதால் நாங்கள் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அரசுக்கு பயந்து விடவும் அஞ்சிவிடவும் அல்லது அரசினுடைய இந்த தடைகளை கண்டு அரசினுடைய மிரட்டல்களை கண்டு நாங்கள் அஞ்சிவிட மாட்டோம். உங்கள் வீடுகளின் வாய்களில் நீங்கள் மஞ்சள் சிவப்பு கொடியேற்றி தீபமேற்றுங்கள். அதே நேரத்திலே எங்களுடைய எழுச்சியையும் தன்மானத்தினுடைய இருப்பையும் தாயக விடியலுக்காக நோக்கத்தையும் எமது உறவுகளின் ஆத்மார்த்தமான எண்ணங்களுக்கு மாறாக நாங்கள் ஒரு எழுச்சி மிகு செயலை காட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உங்களால் முடிந்தால் மாவீரர் நாளுக்கு முரணான காரியமாக இருந்தாலும் கூட இந்த அரசுக்கு நாங்கள் எதிர்ப்பு காட்ட வேண்டும். வானத்தை நோக்கிய வானவெடிகள் தீப்பிழம்பாக்க விடக்கூடிய வழியில் ஈக்கிள் வானம் போன்ற வெடியை விட்டு வானம் முழுவதும் சிவப்பு ஒளிவட்டம் தோன்றக்கூடிய வகையில் அந்த காட்சியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அரசுக்கு இந்த உணர்வு ரீதியான நிலையிலிருந்து எங்களோடு விளையாடக்கூடாது. விளையாடினால் தமிழ் மக்கள் இவ்வாறாக கிளர்ந்து எழுவார்கள், பொங்கி எழுவார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு பிரதிபலிக்கும் என்பதை இந்த அரசு இருபத்தி ஏழாம் தேதி புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தடைகள் வந்தாலும், என்ன எந்த நிலைப்பாடுகள் வந்தாலும், என்ன நினைவு கூறுவதில் இருந்து தமிழ் மக்கள் ஒருபோதும் பின்வாங்கிவிட முடியாது, பின்வாங்கவும் மாட்டார்கள். இவ்வாறான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் அஞ்சலியுங்கள். உங்கள் இல்லங்களுக்கு முன்னால் மஞ்சள் சிவப்பு கொடி கட்டுங்கள். வான வேடிக்கை விட்டு அந்த தீப்பிழம்பு காட்சி ஊடாக அந்த வீரர்களுடைய உணர்வையும் ஆத்மார்த்தமான எண்ணங்களையும் நீங்கள் பிரதிபலியுங்கள். இதற்கு அரசு தடை விதிக்க முடியாது, கைது செய்யவும் முடியாது, எந்த காரியமும் செய்ய முடியாது. உங்கள் உள்ளங்களில் இருக்கின்ற எண்ணங்களை இல்லங்களில் காட்டுங்கள். மாவீரர்களின் தியாகங்களை மனதிலே குடியிருப்பதனை உங்கள் இல்லங்களின் வாய்களில் மாவீரர் துயிலும் இல்லங்களை நினைத்து அந்த கனவு நாயகர்களுடைய நினைவுகளை நினைவேந்துங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி ஆண்டனி ராமன்சன் கருத்து தெரிவிக்கையில், நமது மாவீரர் நினைவு தொடர்பாக எல்லா இடங்களிலும் நீதிமன்றமானது அதை நினைவு கூர்வது தடை விதித்துள்ளமை அனைவரும் அறிந்த விடயமாகும். இது சம்பந்தமாக மன்னார் மாவட்டத்தில் கடந்த வாரம் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பத்திற்கு அமைவாக இந்த நீதிமன்றத்தினால் நினைவு கூற தடை விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையிலான எமது சட்டத்தரணிகள் எமது சார்பாக ஒரு நகர்த்தல் பத்திரிகை தாக்கல் செய்து தடைக்கு எதிராக எமது ஆட்சேபனையை நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம். ஆனாலும் அதனைத் தொடர்ந்தும் இந்த நீதிமன்றமானது இந்த தடை உத்தரவை நீடித்துள்ளது. இந்த நிலைமையிலேயே இந்த நீதிமன்றத்தின் கட்டளையை நாங்கள் மதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் எமது மாவீரர்களின் உயிர் தியாகங்களையும் நாங்கள் மதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சட்ட ரீதியான இந்த நீதிமன்ற தடையானது எமது உறவுகளின் நினைவு நிகழ்வினை பொது இடத்தில் மக்களை ஒன்று கூடி செய்வதற்குத்தான் தடை விதித்திருக்கிறார்கள். ஆகவே உணர்வுள்ள தமிழர்கள் அனைவரும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே சுகாதார முறைகளை கடைபிடித்து உணர்வுபூர்வமான நினைவேந்தலை நினைவு கூர்வதற்கு சட்ட ரீதியாக எவ்வித தடையும் இல்லை. எனவே எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி நாங்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாக எமது இடங்களிலே இருந்தவாறு சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி பொது இடங்களில் ஒன்று கூடாமல் நீதிமன்றத்தின் கட்டளையை மீறாது எமது நினைவேந்தலை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரிஷாதுக்கு பிணை. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீனுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. சிறையில் உள்ள முன்னாள் சிஐடி பணிப்பாளருக்கு கொரோனா. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் குற்றப்புலனாய்வுத்துறை பணிப்பாளர் ஷானி அபேசேகரவுக்கு கோவிட் நைன்டீன் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மகர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர் வைரஸால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக வெலிக்கட சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாவீரர் தினத்துக்கு தடை கோரி வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி போலீசார் மீள மனு. மாவீரர் தின நிகழ்வுகளை தடை செய்ய கோரி பருத்தித்துறை நீதிமன்றில் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி போலீசார் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி வரை பருத்தித்துறை நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அஞ்சலி நிகழ்வுகளை தடை செய்ய மனுவில் கோரப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த மூன்று போலீஸ் நிலையங்கள் சார்பாகவும் சமர்ப்பிக்கப்பட்ட மனுக்களை மீள பெற்றிருந்த நிலையில் இன்று மீள மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்ட வழக்கு விசாரணை இடம்பெற்ற போது சட்டமா அதிபர் திணைக்களத்தினரை முன்னிலையாக்குமாறு மூத்த சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா கோரிக்கை விடுத்திருந்தார். சட்டமா அதிபர் திணைக்கள பிரதிநிதிகள் யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கில் பங்கு கொண்டுள்ளதால் இன்று மாலை விசாரணையில் முன்னிலையாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பெண் ஊழியரை தாக்கிய தலைமை பொறியியலாளர் கைது. அலுவலகத்துக்குள் பெண் ஊழியரை தாக்கிய பிரதான பொறியியலாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒடுகம்பொல அலுவலகத்தின் பிரதான பொறியியலாளர் அலுவலகத்தில் பணியாற்றும் பெண் ஊழியர் ஒருவரை தாக்கியிருந்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இன்று அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட கடமையை செய்வதில் தாமதமாகிவிட்ட குற்றம் சாட்டி பெண் ஊழியரை தாக்கியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறிப்பிடப்பட்ட பொறியியலாளர் இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
යනවා සර්, යනවා යනවා සර්, යනවා අනිවාර්යයෙන්ම. සර්ත් එක්ක පුදුම මානසික කරදරයකින් මං ඉන්නේ. යනවා. මම සියල්ලම රෙකෝඩ් කරගෙන යවනවා සර්. යවනවා සර්. මට පුදුම මම අනේ මගේ හොර වැඩ ජයවට පෙන්නන්න සර්. මා ඔය සර් මොනවද? ගහන්න. ගහන්න සර්. ගහන්න. ගහන්න. මට ගහන්න. මට ගහනවා. මට ගහනවා. කියනවා කියනවා. මට මෙහෙමද කරන්න කියලා මම කියනවා සර්. නම්බර් එකක් ඉල්ලලා මට මෙච්චර වද දෙන්නේ ඇයි? මේ මනුස්සයා මට ගැහුවා. මට ගැහුවා. නම්බර් එක ඉල්ලලා. මට ගැහුවේ ඇයි බලන්න ආපු ගමන් නම්බර් එක ඉල්ලලා. මම ඔය යනවා මානව හිමිකම් සර් ඉන්න. මම මොන මිනිහෙක්ද කියන්නකෝ. ආපු ගමන් මෙතන කඩා පැනගෙන නම්බර් එක.
தவிசாளர் எனது காணிக்குள் கழிவு வாய்க்கால் வெட்டுகிறார். கிளிநொச்சி கச்சேரியின் முன் ஒருவர் போராட்டம். கிளிநொச்சி மாவட்ட செயலகம் முன்பாக பாதிக்கப்பட்ட நபர் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். குறித்த போராட்டம் இன்று காலை பத்து மணி அளவில் மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்றது. தனது காணியினூடாக கழிவு நீர் வாய்க்கால் ஒன்றை கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேலமளிகிதன் முற்பட்டதாகவும் அதற்கு அரசாங்க அதிபர் தெளிவான பதிலை வழங்க வேண்டும் என தெரிவித்தே குறித்த நபர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இன்றைய தினம் மாவட்ட அரசாங்க அதிபர் இல்லாத நிலையில் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகன் குறித்த நபருடன் கலந்துரையாடினார். தீர்மானம் எடுக்கக்கூடியவர் அரசாங்க அதிபர் என்பதால் அவர் வருகை தந்ததும் அவருடன் பேசி தீர்வை பெற்றுக் கொள்ளுமாறு மேலதிக அரசாங்க அதிபர் தெரிவித்த நிலையில் குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது.